Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் கேட்காமல் நான் இந்த காரியத்தை உன் குடும்பத்தில் நடத்தக்கூடாது என்று உன் அனுமதியை பெறுவதற்காக காத்திருக்கின்றேன். உன் அனுமதி இல்லாமல் நான் இதை செய்ய மாட்டேன். நீ சரி சாயப்பா என்று சொன்னால் மட்டுமே இந்த காரியத்தை நான் செய்வேன். வாழ்நாள் முழுவதும் உனக்கு கேட்ட காரியங்களாக, வாழ்நாள் முழுவதும் உனக்கு கெட்ட காரியங்களாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பது உனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. இந்த வருத்தத்தை போக்க இதில் இருக்கும் அர்த்தங்களை கூறி இன்றும் உன் இல்லத்தில் நடக்கப் போகும் காரியத்திற்கு உன்னிடம் அனுமதி கேட்க வந்தேன். காலம் முழுவதும் உனக்கு கஷ்டம் ஏன் வருகிறது தெரியுமா? பித்ரு தோஷத்தால் உன்னை சூழ்ந்து இருக்கிறது. அந்த தோஷத்தால் உன் வாழ்க்கை நல்லது நடக்காமல் மாறாக கெட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நேருக்கு நேர் நேருக்கு நேராக உனக்கு கெட்டதாக நடந்து வருகிறது. நடக்கக்கூடாது, இது வரவே கூடாது என்று நீ நினைப்பதை மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. வர வேண்டும் என்று நீ ஆசைப்படுவது உன் கைகளுக்கு வராமல் தடுத்து கொண்டிருப்பது இந்த பித்ரு தோஷம்தான் என்பதை புரிந்து கொள். காலம் முழுவதும் உன் மீது எந்த தவறும் இல்லை என்றாலும் நீ காயப்படுத்துவது என்னவோ பித்ரு தோஷத்தால் தான். முன்னோர்களின் சாபத்தாலும் உன் வாழ்க்கை இப்படி மாறி வருகிறது. முன்னோர்களின் வருத்தத்தாலும் உன் கஷ்டங்கள் அதிகமாகி வருகிறது. அந்த தோஷத்தை என்று நீ சரி செய்கின்றாயோ, அந்த தோஷத்தை என்று நீ நிவர்த்தி செய்கின்றாயோ, அன்று முதல் உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். அதுவரை நீ என்னை காத்துவிட மாட்டீர்களா என்று நீ கேட்காதே. நான் உன்னை காக்கவில்லை என்றால் வரும் கவலைகள் எப்பொழுதோ உன்னை விழுங்கி இருக்கும். இன்றும் நீ தாங்கக்கூடிய வலிகளை மட்டுமே கொடுத்து உன்னை காப்பாற்றி வருகிறேன். தலைக்கு வருவதை தலைப்பாகையோடு செல்லட்டும் என்று உன்னை நான் காப்பாற்றி வருகிறேன். என்னை குறை கூறாதே. உன்னிடம் இருக்கும் இந்த பித்ரு தோஷத்தால் தான் நீ வேலைகளையும் வேதனைகளையும் அனுபவிக்கிறாய் என்று தெரிந்து கொண்டு அதை நிவர்த்தி செய்ய என்ன வழி என்பதை பார். இப்பொழுது உன்னிடத்தில் நான் எதற்காக அனுமதி கேட்டு வந்தேன் தெரியுமா? உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனை அது மனவேதனையில் உன்னை ஆழ்த்தி வருகிறது. இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்க ஆளே இல்லையா என்று எதிர்பார்க்கிறாய் நீ. ஆனால் உனக்கு உதவ ஆளே இல்லையே. உன்னால் இன்பம் பெறத்தான் இருக்கிறாரே தவிர உன்னை இன்பமாக வைத்துக்கொள்ள எவரும் இல்லையே என்பதை புரிந்து கொள். ஒன்று சொல்கிறேன் கேள்.
ஆலமரத்து அடியில் எத்தனை பேர் நின்று நிழலை கேட்டாலும் அந்த ஆலமரம் என்னவோ வெயிலில் தானே இருக்கிறது. உன்னால் சந்தோஷம் அடைபவர்களை பார்த்து வருத்தப்படாதே. உன்னால் சந்தோஷம் அடைகிறார்கள் என்றால் அதிலும் உனக்கு புண்ணியம் சேரும் என்பதை நினைவில் கொள். இந்த தோஷம் ஒன்று மட்டும் இல்லை என்றால் உன் வாழ்க்கை இந்நேரம் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.